மீன் பிடிக்கிற தூண்டி வாங்குற கடைக்கு போகிறோம். வாங்க sir.
Welcome to Lucky Fishing Tackles.
வணக்கம் வணக்கம் மக்களே, லக்கி fishing டேக்கிள்ஸ்க்கு வந்திருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதான் கடை, எப்படி இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமான கடை. இங்கே பாருங்க, எவனோ கண்ணு தெரியாம நின்றுருக்கான். யோ தாடி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, அனைத்து ஃப்ராக்ல இருக்கு.
என்ன என்ன வச்சிருக்கீங்க? என்ன ஃப்ராக் கடலை வச்சிருக்கீங்க?
ஆமா, ஒன்றும்
ஃப்ராக் சரியில்லைன்னா ரிட்டர்ன் பண்ணுறீங்களாம்மா?
ஆமா ஆமா, சத்தியமா.
உண்மையாவா? சத்தியமா? ஐயோ ஃப்ராடு மக்களை, வாங்க அடுத்த இடத்த காட்டுறேன். சார் வணக்கம்.
வாங்க reel பார்க்கலாமா?
வணக்கம் சொல்லுங்க சார்.
வணக்கங்க. வாங்க reel.
என்னங்க இதெல்லாம்?
எல்லாம் ரீலுங்க.
மீன் பிடிக்கிற தூண்டிக்கிறீங்களா அப்படிங்களா?
ஆமாங்க. ம்.
ஓ காய்ஸ், இங்கே பாருங்க, அடுத்த பாருங்க, இங்கே பைக் காஸ்டிங் ராட்லாம் இந்த ரீல்லாம் இங்கே பக்கம் வச்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கண்ணா.
என்னங்க இதை வேடிக்கை பார்த்துருக்கீங்க?
இதெல்லாம் பால் செட்டு, தூண்டி முள் எல்லாம்ண்ணா.
எல்லாம் அக்சசரிஸ் தானா?
பின்ன ஆ
இது என்னங்க இது?
இது மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான லேண்டிங்கு.
லேண்டிங் நெட்டுங்களா? நான் கடைக்காரனா நீங்கள்? காய்ஸ் கடையில் கொஞ்சம் ஏதாவது கோளாறுபடியாக இருக்குது. அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க, நம்ம ஆள் இருக்காரு. வணக்கம் வணக்கம் சார். என்ன என்னங்க இதெல்லாம்?
கிட்ட பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருந்து லோ ப்ரைஸ் வரைக்கும் எல்லா ராடுமே இருக்குது.
உண்மையாக இருக்குங்களா?
உண்மையாக இருக்குது.
காய்ஸ் இதான் பார்த்தீங்கன்னா லக்கி fishing டேக்கிள்ஸ். பார்த்துங்க, மீன் பிடிக்க தேவையான எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்குது. இதான் உங்களோட நம்பர். உங்களுக்கு மீன் பிடிக்க தேவையான தூண்டி, நரம்பு, சின்ன சின்ன ஃப்ளோட்டில் ஆரம்பித்து பெரிய பெரிய வலை வரைக்கும் வேணும் அப்படின்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எது வேணாலும் சரி, ஆர்டர் போட்டு கூட தரிச்சு கொடுத்துருவோம்.
ஆமாம் காய்ஸ், பாய்.
பாய்.
பாய்.